இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம பெண்களுக்கு 1000 வேலைகள் இருந்தாலும் காலையில எழுந்து நம்ம குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதியே வரும்ல. அப்படிதாங்க நானுமே ஒரு லஞ்ச் ரெடி பண்ணி நம்ம குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல நான் இட்லி கடையில் உட்காந்து இட்லி கடையில எல்லாத்தையும் இறக்கி முடிச்சதுக்கு அப்புறம் மேல் ரூமை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போயிருந்தாங்க. நிறையவே என்னோட லிப்ஸ்டிக் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அதெல்லாம் எடுத்து ஏற கட்டலாம், இதெல்லாம் தூக்கி போடலாம்னு முடிவு பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட என்ன கேட்டார்னா,
கவினா கவி பண்ணிட்டு இருக்கேன் இந்த லிப்ஸ்டிக்ல வச்சுட்டு?
தூக்கி போட போறேங்க.
ஏன்?
ஏங்க, இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஃபங்க்ஷன் போறேன்னா என்னோட டார்க் லிப்ஸை மறைக்கிறதுக்காக லிப்ஸ்டிக் போட்டு போயிருந்தேன். ஆனால் இப்போ அது தேவையே இல்லைல்ல, அதான் தூக்கி போட போறேன்.
அதுக்கு பதிலா
நம்ம டெர்ம்டெக்கோட லிப் லைட்னிங் லிப் பாம். எங்கேயாவது போனால் லிப்ஸ்டிக் நான் நிறையவே யூஸ் பண்ண அப்புறம் நான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னோட லிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிளாக் ஆகிட்டு பிக்மெண்டேஷன் அதிகமாகவே வந்துருச்சு. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளோட டெர்ம்டெக்கோட லிப் லைட்னிங் லிப் பாம் தாங்க நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 4 வீக்ஸ் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நல்லாவே ரிசல்ட் கொடுத்ததுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து குளூட்டோதியான் அர்படின் இருக்கிறதுனால ரெண்டுமே வந்து பிரைட்னிங்க்கு ஒரு சூப்பரான இன்கிரீடியன்ட். இது எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. இந்த லிப் பாம் எனக்கு வந்து டபுள் பிரைட்னிங் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லிப்ஸ் வந்து மாய்ஸ்சர் ஆக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல ஹைட்ரேட்டாகவும் பிக்மெண்டேஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுது. முன்னாடிலாம் லிப்ஸ்டிக் போடாமல் நான் எங்கேயுமே போனது கிடையாது. ஆனால் இப்போ இந்த லிப் பாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சூப்பரான பிங்கி அண்ட் பிளம்பியான ஒரு லிப்ஸ் கிடைச்சதுன்னா பாருங்களேன். அதனால அப்படியே நான் பிளைனாவே ஃபங்க்ஷன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ப்ராடக்ட்டோட ஆனஸ்ட் ரிவ்யூவை நீங்களே பாருங்களேன். இந்த ப்ராடக்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னா QR கோட ஸ்கேன் பண்ணுங்க. பர்பிள் ஆப்ல எக்ஸ்க்ளூசிவ் கிடைக்குது. நீங்க சென்னை, பெங்களூர், கொச்சின்ல இருந்தீங்கன்னா 2 to 3 hours delivery ஆயிடும். Thank you.